ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பருப்பு புட்டு. பாசிப்பருப்பு புட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பாசிப்பருப்பு வந்து மெசரிங் கப்புக்கு ஒரு கப்பை எடுத்து நல்லா கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறி போயிருக்கு. இதில் வந்து ஒரு மெசரிங் கப்புக்கு ஒரு அரை கப்பு அளவு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்திருக்கேன். அது கால் கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் இந்த பாசி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம 2 பகுதியாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். ஊற வச்சு தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காமல் பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக, ஆனால் அதே சமயத்தில் கொஞ்சம் நல்லா அரைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணும். காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டா பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது. நல்லா குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள். அதே சமயத்தில் கொஞ்சம் அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். தண்ணி நிறைய விட்டுறக்கூடாது. இந்த அளவு பதத்துக்கு இருந்தால் போதும். நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம இனிப்பு புட்டு செய்கிறதுனால இதில் கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்காக உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த இட்லி தட்டில் ஊற்றி நம்ம வேக விடலாம். சும்மா வெறும் பிளேட்டில் ஊற்றியும் வேக விடலாம். இந்த மாதிரி இட்லி தட்டை எடுத்து துணி விரிச்சிருக்கேன். நம்ம இதில் வந்து இதை எடுத்து வச்சு வேக விட்டு எடுத்துடலாம். ஒவ்வொரு குழியிலையும் விட்டு நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த இட்லி தட்டில் ஊற்றுனதை நம்ம உள்ளே விட்டு வேக விட்டு எடுத்துடலாம்.
10 நிமிஷம் வேகட்டும், வெந்த பிறகு காமிக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? வெந்துருச்சுன்னு நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆற விட்டுறலாம். அந்த இட்லிகளெல்லாம் ஆற விட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம இப்படி பிச்சு நம்ம உதுத்தாலும் உதுத்துடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரீசரில் ஒரு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஆற விட்டு எடுத்துடலாம். நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு விட்டு எடுத்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த இட்லி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பிச்சு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறி இருக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம இது வந்து பிச்சு இதில் சேர்த்துக்கலாம். பல்ஸ் மோட்டில் போட்டு எடுத்துல பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் இதில் ஃப்ரீசர்லேயோ இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து நீங்கள் இந்த பல்ஸ் மோட்டில் போட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிராக வந்துடும். அடுப்பு ஒரு கடாய் போட்டிருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுறலாம். நெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த முந்திரி பருப்பை இதில் போட்டு வறுத்துடலாம். இந்த முந்திரி பருப்பை வந்து இதில் எடுத்து வச்சிடலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா சூடாகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இது பண்ணால் போதும். இந்த நெய் வாசனைக்காகத்தான் நம்ம இதில் போட்டு கலரணும். நம்ம இந்த ஸ்டேஜில் சர்க்கரையை சேர்த்துடலாம். ஒரு 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துறோம். ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, பிறகு இது வந்து மெல்ட் ஆயிரும், தண்ணியான மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். அடுப்பில் சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு இந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பாசி பருப்பு புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்மளுடைய பாசிப்பருப்பு புட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வாசனையாகவும் இருக்குது ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், டின்னருக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சத்து நிறைஞ்சது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.